முதல்ல பதினஞ்சாவது கொடுத்துருக்காங்க. மாடலமரையன் வர கோவலன் அவனை வணங்குதல். மாடலன் மரையன் கடல் கடலையே வேலியாக கொண்டது தலைச்சங்காடு என்னுங்கிற ஊர். அங்கே வாழ்பவங்க வாழ்கிறவங்க நான்கு வேதங்களை கற்று பிறருக்கு வந்து நன்மை செய்து வாழ்வதை கொள்கையாக கொண்ட மாடலன் என்னும் மறையவன் அவன் வந்து அகத்திய முனிவர் வாழ்ந்த பொதிகை மலையை வணங்கி வழிபட்டு குமரிக்கடல் சென்று நீராடிவிட்டு தன்னுடைய சுற்றத்தாரர் இருக்கிற இடம் வந்து கொண்டிருந்தார். அப்படி வந்த மாடலமரையன் வழி நடந்த களைப்பால் ஏற்பட்ட வருத்தம் தீர கவுந்தியடிகள் இருந்த சோலையில் புகுந்தான். அவனை கோவலன் கண்டு வணங்கவே வணங்கி கோவலனிடம் நவ்வாமை மிக்க மாடலமரையன் கூறினான். கோவலன் செய்த அறங்களை மாடலன் பாராட்டி அவன் மனைவியுடன் தனியாக மதுரை வந்ததற்கு இரங்குதல்.
முதுமறை யானை மத யானையிடமிருந்து விடுவித்தமை. மாதவியின் மகள் மணிமேகலை. அரசனால் தலைகோலும் சிறப்பும் பெரும் புகழும் பெற்ற மாந்தரின் போலும் மேனி வனப்புடைய மாதவி வந்து பச்சிளம் குழந்தை ஒன்று பெற்றெடுத்தா. பிறந்த கழிச்சு சித்திராபதி வயதில் முதிர்ந்த சில கணிகை குல பெண்கள் வந்து மாதவி பெற்றெடுத்த மகளுக்கு நம்ம நல்ல பேர் சூட்டணும்னு கேட்டாங்க. அப்போது கோவலன் வந்து முன்னாடி நடந்தது சொல்கிறாரு. அப்போது நீ நள்ளிர நள்ளிரவில் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது என்னுடைய முன்னோர்களில் ஒருவர் மரக்கலம் உடைந்து அலைக்கடலில் தவிக்கலானேன். முற்பிறவியில் பல புண்ணியங்களை செய்தவன் அவன். ஆதலின் கரையேற வழியின்றி நடுக்கடலில் தவித்த அவன் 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 முன்னாடி ஒரு பெண் தெய்வம் தோன்றி, நான் இங்குள்ள தீவில் வாழும் மணிமேகலை தெய்வம், இந்திரனின் ஏவலால் இங்கு வாழ்பவள். இப்போது உன்னை காப்பாற்ற வந்தேன், கவலையை விடு.
நீ செய்துள்ள புண்ணியத்தின் பயன் உன்னை வந்து தவிக்க விடாது, நிச்சயமாக காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தால் கடலிலிருந்து எடுத்து கரையில் சேர்த்து காப்பாற்றினா. என் முன்னோன் பட்ட துயரத்தை துடைத்த என்னோட குலதெய்வத்தோட பெயரான மணிமேகலை என்பதையே என் குலமகளுக்கு இடுங்கன்னு சொல்ல மேகலை அணிந்த ஆயிரம் பெண்கள் கூடி மணிமேகலை என்று பெயரிட்டு வாழ்த்தினர். அப்போது நீ மங்கள செல்வி மாதவி உடன் சேர்ந்து உன் செங்கை சிவக்க பொன்னை அள்ளி பூமழை போல பொழிந்தாயே. வீரமும் கருணையும். நல்வழியில் செல்லும் பண்பாளன் தானம் பெறும் நோக்கத்துடன் வந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்து பாகனும் அடங்காத பிளிறு கொண்டு யானை ஒன்று வந்தது. பாதையில் செல்வோர் கவனம்ங்கிறதுக்காக பாறை எழுப்பி எச்சரிக்கை செய்தன. வேகமாக வரும் யானையை கண்டு பயந்தவர்கள் அதனோட பார்வையிலிருந்து படக்கூடாதுன்னு எல்லாருமே விலகிட்டாங்க.
முதுமையாலும் தள்ளாமையாலும் தளர்ந்த நடையோடு கூனூன்றி கூனல் முதுகோடு வரும் அந்த முதியவனால் விலகி ஓட முடியல. மத யானை அந்த மறையவனை வந்து துதிக்கையால் பற்றி தூக்கியது. அப்போது நீ வந்து ஓயின் என்று ஒலி எழுப்பி யானை முன் பாய்ந்து அதன் பிடியிலிருந்து அந்த மறவனை விடுவித்து அதன் துதிக்கை பற்றி அதன் வளைத்து தந்தங்களை பிடித்து மேலேறி அதன் பிடரியில் அமர்ந்து அந்த மத யானையின் சினம் அடக்கினாய். யானையின் மீது ஏறி நீ அமர்ந்திருந்தது கரிய பெரும் குன்றேறி வித்யாதர வீரன் அமர்ந்திருப்பது போல் காட்சியளித்தது. இப்படி மறையவன் உயிரை காத்த நீ வீரமும் கருணையுடைய மறவன் அல்லவா?